Welcome back to இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை வடைச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா அதில் இருக்க பிசு பிசுப்பு தன்மைலாம் போயிடும். இப்போ வடைச்சட்டியில் ஆயில் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா எண்ணெயில் வணக்கி விடலாங்க. பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி விடலாங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். தக்காளியை கொஞ்சம் நல்லா இப்படியே கிளறி விடலாங்க. தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தாதான் தக்காளி நல்லா வணங்கி வருங்க. அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கி இருக்குது. இப்போ இதோட இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வெங்காய வெண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காய் கத்திரிக்காய் ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்திருக்குது. இப்போ இதோட நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கலாங்க. புளி கரைசலை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டு இதோட சேர்க்க வேண்டிய மசாலா தூளை சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. மசாலா எல்லாம் நல்லா அந்த எண்ணெயோட சேர்கிற அளவுக்கு நல்லா பெரட்டி விடலாம். கத்தரிக்காயும் வெண்டைக்காயும் நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. இப்போ இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி பதத்துக்கு இருக்குது, குழம்பு வேணுங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க இதோட. இப்போ இதை மூடி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஏற்கனவே தக்காளி வணக்கமும் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இப்போ தண்ணியெல்லாம் சேர்க்குறதுனால அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மூடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், புளிக்குழம்பு நல்லா தேங்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. இப்போ கடைசியாக மல்லி இலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.